இந்த வீடியோவில் S S C G D, S S C C H L, T N P S C, T N U S R B, T N F S B, M R B, R R B போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் முக்கியமான கேள்விகள் மற்றும் விடைகள் கேட்கப்படும்.
கீழ்கண்டவற்றுள் எது உலக அமைப்பு இல்லை? கீழ்கண்டவற்றுள் சார்க் என்பது உலக அமைப்பு இல்லை. உயர்குடி வகுப்பினர் அல்ல என்ற கோட்பாட்டினை கூறியவர் யார்? உயர்குடி வகுப்பினர் அல்ல என்ற கோட்பாட்டினை கூறியவர் காரல் மார்க்ஸ். குடும்ப நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? குடும்ப நீதிமன்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்தியாவில் வேளாண்மை வருமானம் என்பது இந்தியாவில் வேளாண்மை வருமானம் என்பது முழுவதும் வரி விலக்கிற்குட்பட்டது. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் ஏ பி ஜே அப்துல் கலாம். மனித உரிமைகள் தினம் எப்போது? மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. மாநகராட்சி மேயரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? மாநகராட்சி மேயரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் எது? குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறள். மூன்று இதயம் உள்ள உயிரினம் எது? மூன்று இதயம் உள்ள உயிரினம் ஆக்டோபஸ். ஆம் ஆத்மி கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆம் ஆத்மி கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு. குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் மணிப்பூர் மாநிலத்தை சார்ந்தவர். ஃபிஃபா உலக கால்பந்து கோப்பையை அதிக முறை வென்ற நாடு எது?
ஃபிஃபா உலக கால்பந்து கோப்பையை அதிக முறை வென்ற நாடு ஸ்பெயின். ஜஹாங்கீர் எத்தனையாவது முகலாய அரசர்? ஜஹாங்கீர் நான்காவது முகலாய அரசர். கேதார்நாத் கோயில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கேதார்நாத் கோயில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளது. மேக்மோகன் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கிடையேயான எல்லைக்கோடு? மேக்மோகன் எல்லைக்கோடு இந்தியா மற்றும் சீனா நாடுகளுக்கிடையேயான எல்லைக்கோடு. மின்னணு வாக்காளர் இயந்திரம் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் பயன்படுத்தப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.